எல்லாருக்கும் வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு வட்டார வட்டார இளைஞரணி தலைவர் நான். இப்போ வந்து பொறுப்பு அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு காங்கிரஸ். இந்த செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் இல்லாத சென்னையிலையும் சரி பல இடத்துல வந்து மக்கள் சேவகர் திரு ஓவியர் ரஞ்சித் அவர்கள் வந்து பல கோடி, நாங்கள்லாம் அவர் கூட இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறோம், பல கோடி அழிச்சிருக்கார். சும்மா சொல்ல போனாக்கா ஒரு ஆறு ஏழு கோடி அழிச்சிருக்கார் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மட்டும். நாங்களாம் வந்து அவர் பின்னால் வந்து பயணிக்கூடியவங்க நாங்களாம். ஆனால் இன்றைக்கி யாருனே தெரியாத ஒருத்தருக்கு வந்து இந்த மாவட்டத்தில் பொறுப்பு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வருத்தத்தை எங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்படுத்துது. ரெண்டாவது, நான் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியோட ஒரு இந்த கல்பாக்கம் ஊராட்சியில் வந்து நான் வந்து ஒரு வார்டு உறுப்பினர். இது வந்து என்னோடய விசிட்டிங் கார்டு. இந்த வட்ட இந்த வார்டு மெம்பர் பொறுப்பு வாங்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருந்து எனக்கு செலவு பண்ணி நான் இந்த ஊராட்சி மன்றத்தில் வந்து ஒரு வார்டு உறுப்பினர் ஆகிறதுக்கு அது காரணமே எங்கள் அண்ணன் ஓவியர் ரஞ்சித் தான். என்ன மாதிரி நிறைய பேர் ஓதியூரில் கைச்சின்னத்தில் வந்து கா கவுன்சிலராக ஜெயிச்சிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து வார்டு மெம்பராக ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து கட்சியை வந்து ஒருத்தரை வந்து உருவாக்குறார், கட்சியை வந்து வளர்க்குறாரு. ஆனால் அவருக்கெல்லாம் பொறுப்பு போடாமல் யாருன்னே தெரியாத ஒரு மனுஷனுக்கு வந்து இங்கே ஒரு பொறுப்பை போட்டு காங்கிரஸ் கட்சியை வந்து கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கல, கட்சியை வந்து அழிக்கணும்னு நினைக்கிது. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோஷ்டி கோஷ்டி தான். கார்த்திக் சிதம்பரம் யார்? கார்த்திக் சிதம்பரத்துக்கும் எங்கேயும் அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் யாருக்கு இப்போ அவர் அவரோட இதில் தான் வந்து இங்கே பொறுப்பு போடுறாங்க. அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. தெற்கு வடக்கு எல்லாத்துலேயும் அவரே பொறுப்பு போடுறாருன்னா அப்புறம் எதுக்கு ஒரு மாநிலத்தில் செல்லு பெருது எதுக்கு இருக்கார்? எதுக்கு இருக்கார்? வேஸ்ட் தானே அவர். அப்போது அப்போ வந்து நாங்கள்லாம் கட்சிக்காக நாங்கள் நாய் மாதிரி உழைச்சி நாங்கள் வந்து கட்சிக்காக வந்து எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ கேஸு, என் மேலே எட்டு கேஸ் இருக்குது என் மேலே கட்சிக்காக, உருவம் எரிச்சி அது இது நிறைய என் மேலே கேஸ் இருக்குது. எல்லாமே கட்சிக்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஏன்னா லிஸ்ட்டோட எடுத்து பார்த்துக்கலாம். ரஞ்சித் அண்ணனுக்கு பொறுப்பு போடுவார்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து கடவுளை கும்பிட்டு இருக்கோம். ஏன்னா யார் ஒருத்தர் வந்து கட்சியை வளர்ப்பாரோ அவருக்கு பொறுப்பு போட மாட்டாங்க காங்கிரஸ் கட்சியில். யார் வந்து ஒரு கட்சியை வளர்க்காம நாலு பேர் இட்டுன்னு போயிட்டு ஒரு மன்றத்தில் மீட்டிங் போடுறாருல, அவங்க தான் காங்கிரஸ் கட்சிக்கு பிடிக்கும். இவர் இவர் வந்தாருனாக்கா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து நிற்பாங்க ஒரு மண்டபத்தில். மண்டபமே பத்தாது. அந்த அளவுக்கு செலவு பண்ணி எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். ரெண்டாவது, இப்போ வந்து வந்து இங்கே வந்து காங்கிரஸ் வந்து யாரை மாவட்டம் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுக்கு அங்கே ஒருத்தர் வந்தாங்க. அவங்களும் வந்து இவரோட பேரை தான் சொன்னாங்க. அவங்களே சொன்னாங்க, என்னென்னா ரஞ்சித் எங்கே போனாலும் ரஞ்சித் ரஞ்சித்னு பேர் வந்துகிட்டே இருக்கே, அவருக்கு தான் பொறுப்பு போடணுன்ட்டு அவங்களுக்கு அவங்களோட ஆசையும் அதான். எதனால இந்த மாதிரி நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போது நாங்கள் ஓப்பனாக சொல்ல போனாக்கா, அவருக்கு வந்து ரஞ்சித் அண்ணனுக்கு ஓவியா ரஞ்சித் அவர்களுக்கு பொறுப்பு போடலைனாக்கா ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் காங்கிரஸ் கட்சி விட்டு வெளில போயிடுவோம். ரெண்டாவது, ஈசிஆர் இல்லை, ஓஎம்ஆர் இல்லை, செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் இல்லை, நிறைய இடத்துல காங்கிரஸ் கட்சி அழிவு அழிவு அழிவை பார்க்கும், அழிவை தான் பார்க்கும். ஒரு எலெக்ஷன் டைமில் கட்சியை வளர்க்குறதுக்கு தான் வந்து கட்சியை வந்து நீங்கள் வந்து ஒரு பொறுப்பு போடணும். நல்ல ஒரு யாரை ஒருத்தர் கட்சியை வளர்ப்பார், யார் செலவு பண்ணுவார், அவங்களுக்கு பொறுப்பு போடணும். அதை விட்டுட்டு எவன் யாருனே தெரியாத ஒரு ஆளுக்கு வந்து பொறுப்பு போட்டாக்கா எப்படி கட்சி வளரும்? சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ நான் அழுதுருந்தேன். நான் மனக்கவலையில் பேசுகிறேன். நாங்களாம் வந்து அவருக்கு பொறுப்பு போடலன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி நைட்டு மணி ரெண்டு ஒன்றரை மணிக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளோ வலி, அவருக்கு பொறுப்பு கிடைக்க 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 நாங்கள் கோயிலுக்கெல்லாம் ஒரு எவ்வளோ எல்லாரும் அவ்வளோ வேண்டுறோம். எதுக்காக அவ்வளோ வேண்டுறோம்? அவருக்கு பொறுப்பு போட்டால் செங்கல்பட்டு மாவட்டம் எல்லாம் மூணு நாலு மாவட்டம் கட்சி வளரும். அப்போ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து மேலிடம் சரியில்லை. கார்த்திக் சிதம்பரம் சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார், அதாவது கோஷ்டி கம்யூனிட்டி, இதை பார்த்தா நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. ஆனால் வந்து நீங்கள் கட்சியை வளர்க்க மாட்டீங்க கடைசி வரைக்கும். பிஜேபிக்காரர் பண்ணுறான்ல, ஆ அவங்க அவங்ககிட்ட நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, காலைல தண்ணி குடிக்கணும். கட்சியை வளர்க்குறவனுக்கு பொறுப்பாக கட்சி வளரும். எவனே ஒருத்தன் தெரியாதவனுக்கு ஒருத்தன் பொறுப்பட்டால் கட்சி எப்படி வளரும்? எனக்கெல்லாம் அவன் யாருன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஓவியா ரஞ்சித் தான். சரி, மாவட்ட சுந்தரமூர்த்தி இருந்தாரா? சரி, அவர் அவர்கள் போடுறது தப்பு இல்லையே. யார் தெரிஞ்சு போடணும்ல. பைத்தியம் பிடிச்சி போயிருக்கிறோம். காங்கிரஸ் கொடியை கொளுத்திடுவோம், கட்சியை நாங்கள் அழிச்சிடுவோம். காங்கிரஸ் கட்சி இதுக்கப்புறம் இந்த ஊரில் இருக்காது. நான் இருக்கிற கல்பாக்கத்தில் நாலே நாலு பேர் தான் இருந்தாங்க கட்சியில். அவர் வந்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ பேர் தெரியுமா? எண்பது பேர் இருக்கிறோம் கட்சியில். எண்பது பேர் காங்கிரஸ் கட்சியில். இப்போ எவ்வளோ ஆக போகுது? ஜீரோ ஆக போகுது.
இது மாதிரி பல மாவட்டங்களில் கட்சி அழிய போகுது. அவன் அவன் கட்சியை வளர்க்குறான், ஆனால் வந்து இந்த கட்சியை வந்து கட்சியை அழிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா கோஷ்டி முதல், ஜாதி, ரெண்டு விஷயம். இதனால தான் கட்சி இங்கே அழியுது. நிரந்தர தலைவர் கிடையாது. ஒரு மாநில தலைவர் வந்து இவருக்கு இவர் அவரை பற்றி இவருக்கு நிறைய தெரியும். ஏன் அவர் சப்போர்ட் பண்ணலாமே, ஏன் சப்போர்ட் பண்ணல, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ கார்த்திகை சிவகுமார் தான் மாநில தலைவரா? அவர் சொல்கிறதான் இங்கே கேட்பாங்களா? அப்போ நான் இவங்களாம் எல்லோரும் வேஸ்ட்டா? அப்புறம் எதுக்கு மாநில தலைவர்? ஏன் அவருக்கு தெரியாதா? இதுக்கு முன்னாடி அந்த கே எஸ் அழகிரிக்கு தெரியாதா? தலைவர் அவர்களுக்கு தெரியாதா? அவருக்கும் தெரியும். அவர் இருக்கும்போதும் வார்த்தைக்கு வாய் சொன்னார், ரஞ்சித் ரஞ்சித் ரஞ்சித்னு எல்லா மேடையில சொன்னார். ஏன்னா அந்தளவுக்கு ஃபீல்டு ஒர்க்கு இங்கே மட்டும் இல்லை, சென்னையிலேயும் ஃபுல்லாக ஃபீல்டு ஒர்க்கு. பல மாவட்டங்களில் ஆளுகளை உருவாக்கி வச்சுக்கிறார். அவருக்கு பொறுப்பு போட்டிருந்தாக்கா கட்சியில் செய்யூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்காரன் செய்யூர் தொகுதியில் வந்து எம்எல்ஏ சீட்டு கேட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க. லாக்டவுனில் இருபத்தி ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு அரிசி மூட்டை ஒரு பால் பாக்கெட்டு கொடுத்த ஒரு எங்கள் அண்ணன் ஓவியார் ரஞ்சித் அவர்கள் இப்போது எல்லா பொங்கலுக்கும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும் கூப்பிட்டு வண்டி வண்டியாக கரும்பு கேலண்டர், அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் எல்லாருக்கும் கரும்பு கேலண்டர். யார் பண்ணுவா? ஒரு எம்எல்ஏ எம்பி பண்ணக்கூடியாத ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணுகிறார். ஒரே மனுஷனா ஏழு எட்டு கோடி அழிச்சிட்டு உட்காந்துங்கிறார். இப்போ அவருக்கு யார் ஆறுதல் சொல்கிறது? அப்போ வந்து நீங்கள் வந்து கட்சியை நீங்கள் வளர்க்குற ஐடியாவில் இல்லை. பிஜேபியை பார்த்து குனிங்க. ஏன்னா அவங்க சூப்பராக அரசியல் பண்ணுறாங்க, நீங்கள்லாம் வேஸ்ட்டு. எனக்கு அப்படியே மனம் கொந்தளிக்குது எனக்கு. அப்போல்லாம் அப்படியே அவ்வளோ கொந்தளிக்குது எனக்கு மனசு, மண்டை வெறியாகுது. இந்த கட்சிக்காக நாங்கள் நாய் மாதிரி ஓடி கிடக்குறோம். ஒரு மீட்டிங்குன்னா நாற்பது வேன், ஐம்பது வேன், அறுபது வேன். அவர் ரஞ்சித் எல்லாம் அவர் ஒரே ஆள் செலவு. எங்கே போனாலும் ஃபுல் செலவு. எல்லாத்துலேயும் ஐம்பது வேன், அறுபது வேன், எழுபது வேன். ராகுல் காந்தி வந்தார் ஏர்போர்ட்டுக்கு, நூற்றி இருபது வேனு நம்பரோடு இருக்குது என்கிட்ட. நூற்றி இருபது வேன் வச்சார். அந்த வேனில் எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாமே கட்சிக்காரன் தான் வருவான், பணம் கொடுத்து எவனும் வரமாட்டான். அவ்வளோ கூட்டத்தை வச்சுக்கிற ஒரு ஒரு ஆளுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்கல. எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறான், அவன் எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாது, அவனுக்கு ஒரு பொறுப்பு தரீங்க. அப்போ வந்து இந்த காங்கிரஸ் கட்சியை வந்து அழிவை நோக்கி கொண்டு போகிறது. ஒன்றாத கட்சியெல்லாம் வந்து பெருசாக வருது, ஆனால் காங்கிரஸ் கட்சி பெரிய கட்சி இன்றைக்கி அழிவை நோக்கி கொண்டு போய் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பெரிய அழிவை சந்திக்கும். மனம் வெந்து நொந்து சொல்கிறேன், அன்பு தம்பி நான், என்னை மாதிரி பல பேரோட மனசில் அவர் பேர் இருக்குது.
ஒன்றரை மணிக்கு எங்கள் காதில் கேட்டுட்டாங்களாம், அப்படியே ஒன்றுமே புரியல எங்களுக்கு. அந்த மாதிரி இருந்தாங்க. யாரோ ஒரு தெரிஞ்ச மனுஷங்களுக்கு பொறுப்பு போட்டாலும் ஒரு மனுஷன் எங்களுக்கு மனசு ஆறி இருக்கும். யாருனே தெரியாத ஒரு ஆளுக்கு பொறுப்பை போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஏன் காங்கிரஸ் கட்சி இப்படி அழிக்கிறீங்க? இது யார் பண்ணுற வேலை? எதனால் இப்படி நடக்குது? ஒன்றுமே புரியல எங்களுக்கு. நான் இப்பயும் சொல்கிறேன், ஓவிஆர் ரஞ்சித் அவர்களுக்கு பொறுப்பு போடலைனாக்கா பெரிய காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய ஒரு அழிவை சந்திக்கும். ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நாங்கள் இருக்கிறோம் அவரோட சார்பாக. மொத்த பேரும் கட்சி விட்டு வெளில போயிடுவோம். ஓப்பனாக சொல்கிறோம், மொத்த பேரும் கட்சி விட்டு வெளில போயிடுவோம். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு அழிவு தான், அது வளர்ச்சி கிடையாது. பிரபுன்ற ஒருத்தர் வந்து இங்கே வந்துலாம் வளர்ச்சி பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியலனா எனக்கு கேட்டு பாருங்கள். ஈசிஆர் ஃபுல்லாக விளம்பரம், பேனரு, எவ்வளோ செலவு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சே நடக்குது. எதனால் தெரியுமா? ஜாதியின் அடிப்படையாலும் காங்கிரஸ் கட்சியின் கோஷ்டி பிரச்சனைகளாலும் இது நடக்குது. இது வந்து தலைவர் வந்து தலையிடணும். ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் இருக்கிற குழு வந்து தலையிட்டால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இங்கே வந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கேட்டு பாருங்கள். ரஞ்சித் அண்ணன் வந்ததுக்கப்புறம் அங்கே எவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு கேட்டு பாருங்கள். அதுக்கு நீங்கள் பழைய சுந்தரமூர்த்தியை போட்டு போயிருக்கலாமே, அவர் கூட நாலு பேர் தெரியுமே. யாருன்னே தெரியாத பொறுப்பட்ட யார் இருப்பா? கட்சி வந்து அழிவு பாய தேடு தேடிக்கொண்டு போகிறது. கட்சி வந்து அழிய போகுது, அவ்வளோதான். ஓப்பனாக சொல்கிறேன். நாளைக்கு இதான் நடக்குன்றது தெரியாது. நாளைக்கு காலை நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் அண்ணனுக்கு பொறுப்பு போடாதது, எங்கள் அண்ணனுக்கும் பொறுப்பு போடல, இங்கே லோக்கல் ஆளுக்கு யாருக்கும் பொறுப்பு போடல, யாரும் தெரியாத பொறுப்பு போடுறீங்க. என்ன எதனால இப்படி பண்ணுறீங்கன்னு தெரில. எதுவும் பேச விரும்பலை. நாங்கள் செயலில் காட்டுற ஆள், செயலில் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.